ஹாய், நான் ரவி வர்மா. இது அல்வா இந்தா AI நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம நடிகரும் தவெக தலைவருமான திரு விஜய் அவர்களை AI மூலமாக சந்தித்து இன்றைக்கி உள்ள சில பிரச்சனைகளை பற்றி அவர்கிட்ட ஜாலியாக பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எனக்கு வாய் கொழுப்பு, எனக்கு வாய் கொழுப்பு, அவங்களுக்கு பண கொழுப்பு. இது எந்த கொழுப்பு தேவைப்படுது இப்போ?
என்ன வெயிட், தூக்க முடியல, கண்ணை கட்டு யபா.
சிஎம் போஸ்டை எங்க தொலைச்சேன்னு தெரியலையே. சிபிஐல சொன்னா கண்டுபிடிச்சு கொடுப்பாங்களா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் சிக்னல் கிடைக்கல. கோ பேக் சொன்னவங்க வேலை தான் இது. கப்பலை கன்னியாகுமரிக்கு விடு.
ஏய், எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நாங்களும் ரவுடி தான். கபடி விளையாட வரியா?
சினிமா டு அரசியல் களம் மாறினதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரே ஒரு வித்தியாசம்தான். சினிமா நிழல், அரசியல் நிஜம். மற்றபடி எல்லாம் ஒண்ணுதான். சினிமால வில்லனை பார்த்து பேசுற அதே டயலாக்கை இங்க எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து பேசலாம். கூட்டத்தை காட்ட துணை நடிகர்களுக்கு சாப்பாடு போட்டு சம்பளம் தருவோம். இங்க கூட்டம் சேர்க்க ஆளுங்களுக்கு சாப்பாடு பணம் கொடுத்து கூட்டிட்டு வருவோம். படத்துல அடிதடி சண்டை, இங்கேயும் அடிதடி சண்டை. அங்க படம் ஜெயிச்சா கலெக்ஷன், இங்க கட்சி ஜெயிச்சா கலெக்ஷன். அங்க படத்தோட வெற்றி தோல்வி மக்கள் கையில, இங்கேயும் கட்சியோட வெற்றி தோல்வி மக்கள் கையில. சினிமா அரசியல் ரெண்டுக்கும் யூடியூப்னா அலர்ஜி.
உங்கள் சினிமா அனுபவம் உங்களுக்கு கட்சியை நடத்த உதவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் விஜய் ஒற்றுமை வேற்றுமை.
ஒற்றுமை எம்ஜிஆர் 3 எழுத்து, விஜய் 3 எழுத்து, வேற்றுமை. அவர் கஷ்டப்பட்டு ஹீரோ ஆனாரு. நான் சுலபமா ஹீரோ ஆயிட்டேன். அவர் ஃபேவரட் சண்டே, என் ஃபேவரட் டான்ஸ். அவர் ஆரம்பத்திலிருந்தே சினிமா அரசியல் ரெண்டுலையும் இருந்தாரு. நான் அரசியல்ல இப்பதான் ஸ்டார்ட் அப்.
சினிமாவில் வில்லன் கொஞ்சம் லேட்டாக என்ட்ரி ஆவார். ஆனால் அரசியலில் நீங்கள் என்ட்ரி ஆகும்போதே உங்கள் எதிரி யாருன்னு சொல்லிட்டீங்க.
சினிமாவில் லவ் டுயட் காமெடி எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து அறிமுகப்படுத்திட்டு வில்லனை காட்டுவாங்க. இங்க அதெல்லாம் இல்லைல்ல, ஒன்லி ஆக்ஷன். அதான் முன்னாடியே வில்லனை காட்டிட்டேன்.
சினிமாவில் எம்ஜிஆர் வில்லனை பார்த்து ஓட மாட்டார். ஆனால் நீங்கள் சினிமாவில் நிறையா வில்லன்களை பார்த்து ஓடி இருக்கீங்க. அரசியல் எப்படி?
நான் ஓடினாலும் கடைசியில நான் தான் ஜெயிப்பேன். அரசியல் ஒரு சீட்டாட்டம் மாதிரி. ஒரு சீட்டை கொடுத்து இன்னொரு சீட்டை வாங்குற மாதிரி. அரசியல்ல திட்டமும் ரிசல்ட்டும் தான் முக்கியம். நடுவுல நடக்கிறது பேர் தான் ஆட்டம். அது மற்றவங்க கண்ணுக்கு எப்படி வேணும்னாலும் தெரியலாம்.
ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம், ராஜினாமா இதெல்லாம் கூட ஆட்டம்தானா?
இருக்கலாம், அது என் ஆட்டம் இல்லை.
புத்தக விழாவில் ஆட்டத்தை ஆரம்பித்து வச்சது நீங்கள் தானே?
அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவும் கலந்து கொள்வார் என்ற ஆதங்கத்தில் அப்படி பேசினேன்.
நிஜமாவா சொல்லுங்கள், இனிமேல் சினிமாவில் நடிக்க மாட்டீங்களா? இல்லை அரசியல் ஆட்டத்தை பொறுத்து உங்கள் முடிவு மாறுமா?
கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, இந்தியா ஜெயிக்கணும்னு விரும்புவோம்.
ஆனா திடீர்னு மழை வந்து ஆட்டத்தோட முடிவை மாத்துது இல்லையா, அது மாதிரி எதிர்பாராம ஏதாவது நடக்கலாம்.
எம்ஜிஆருக்கு அவரோட ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டாக மாறினாங்க. உங்கள் ரசிகர்கள் உங்களுக்கு ஓட்டாக மாறுவாங்களா?
என்ன நண்பா, கட்சி மாநாடு எப்படி நடந்ததுன்னு பாத்தீங்கல்ல, அதுதான் உங்க கேள்விக்கு பதில்.
சினிமாவில் எம்ஜிஆர் கூட நடித்த சில பேர் அவர் கட்சியில் சேர்ந்தாங்க, குறிப்பாக ஜெயலலிதா. அது மாதிரி சினிமாவில் உங்கள் கூட நடித்தவங்களில் உங்கள் நீண்ட கால நண்பி திரிஷா உங்கள் கட்சியில் சேருவாங்களா?
நண்பா, எனக்கும் அதே டவுட்டு தான். ஒரு ஐடியா, நம்ம வானிலை அறிக்கையில நாளைக்கு மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நிஜமாவே மழை வந்தா திரிஷா கட்சியில சேருவாங்க, மழை வரலன்னா அவங்க கட்சிக்கு வரமாட்டாங்க. ஓகேவா?
படத்தில் காட்டுற குசுமை நம்மகிட்டையும் காட்டுறாரு. எல்லா கட்சியிலையும் தனக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கிறதா ஒரு அரசியல்வாதி சொல்லியிருக்காரு. அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
அது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. துப்பாக்கி படத்துல எல்லா ஸ்லீப்பர் செல்லையும் ஒரே நேரத்துல போட்டு தள்ளின மாதிரி வேற ஒரு பிளான் இருக்கு. அதை இப்ப சொன்னா உஷாராயிடுவாங்க.
உங்கள் எதிர் யாருன்னு சொல்லிட்டீங்க. தேர்தலில் தனித்து போட்டியா கூட்டணியா?
இப்போதைக்கு மக்களோட தான் கூட்டணி. ஆனா எதிரிக்கு நண்பன் எனக்கும் நண்பர்கள் தான்.
எல்லாரும் நண்பர்கள்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒருத்தர் தவிர எல்லாருமே ஒரே குட்டையில் உருண மாட்டீங்க. நீங்கள் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா ஜனங்க ஏற்றுக்குவாங்களா?
ஒரு படத்துக்கு நான் பல பேர்கிட்ட கதை கேட்பேன். ஆனா எனக்கு பிடிச்ச கதையை தேர்வு செய்து என் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் அந்த படத்துல நடிப்பேன். அது மாதிரி கூட்டணியும் மக்கள் விரும்பும் கூட்டணியாகத்தான் இருக்கும்.
மன்னராட்சி மன்னராட்சியை ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் அவங்கள ஜனங்க தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க.
பயிருக்கு பாதுகாப்பா இருக்குன்றதான் அதுக்கு வேலி போடுறோம். அந்த வேலியே பயிரை மேஞ்சா எப்படி விட முடியுமா?
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததும் திண்டுக்கல் பை எலெக்ஷனில் 3 பெரிய கட்சிங்களை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்தி ஜெயிச்சார். இப்போ ஈரோடு பை எலெக்ஷனில் நீங்கள் போட்டியிட போகிறது இல்லைன்னு அறிவிச்சிருக்கீங்க, ஏன் பயமா?
தயவு செஞ்சு எம்ஜிஆர் சாரோட என்ன ஒப்பிடாதீங்க. அவர் தோல்வியே சந்திக்காதவர்னு சொல்லியிருக்கேன். திட்டம் போட்டு திருடுறவங்களை திட்டம் போட்டு தான் பிடிக்கணும். கொஞ்சம் டைம் வேணும். 26ல மொத்தமா அனுப்பிடலாம்.
நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாமெல்லாம் ஒரு காலத்தில் டிஜிட்டலுக்கு மாறணும். அதே மாதிரி இப்போ ஏஐக்கு மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏஐ மூலமாக நிறைய நிகழ்ச்சிகளை உங்களுக்கு கொடுக்கலான்னு விரும்புகிறேன். அதுக்கு தேவை உங்களுடைய ஆதரவு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.